எத்தனையோ கணவர்கள் ஊதாரித்தனமாக குடித்துவிட்டு மனைவியையும் கண்டுகொள்வதில்லை, பிள்ளைகள் வாழ்வையும் பொறுப்பெடுப்பதில்லை. இப்படிப்பட்ட பொறுப்பில்லாத, கடமை இல்லாத, கடமை என்னவென்றே தெரியாத கணவர்களாக ஒருபோதும் வாழ்கிற போது குடும்பம் திருக்குடும்பமாக வாழாது. நாம் தெருவில் தான் நிற்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருநாமத்தில் திருக்குடும்ப திருவிழா நல்வாழ்த்துக்களை உங்கள் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, இன்று குடும்பங்கள் பல்வேறு தொல்லைகளால், வாதைகளால், பிரச்சனைகளால், அழகையினால் சோதிக்கப்படுவதை பார்க்கிறோம். குடும்பம் திருக்குடும்பமாக வாழ்வதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் சூசையப்பரும் அன்னை மரியாளும் ஒரு எடுத்துக்காட்டான குடும்பமாக வாழ்ந்தார்கள் என்று ஒவ்வொரு ஆண்டும் நினைவுபடுத்தி, அந்த குடும்பத்தை மையப்படுத்தி, அந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கையை மையப்படுத்தி நாமும் நம் குடும்பமும் அந்த குடும்பத்தை போல மாற வேண்டும் என்று நினைவுபடுத்துவதற்காகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் இந்த திரு குடும்ப திருவிழாவை திருச்சபை நினைவு கூறுகிறது, கொண்டாடுகிறது. நாம் அந்த திருக்குடும்ப திருவிழாவை கொண்டாடுவதற்கு தகுதி உள்ளவர்களாக என்ன செய்ய வேண்டும்? நாமும் திருக்குடும்பமாக மாறுவதற்கு, திருக்குடும்பமாக வாழ்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? மூன்று காரியங்களை நான் சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். அன்புக்குரியவர்களே, முதலில் தந்தையின் திருவுளத்தை நாடுகின்ற குடும்பங்களாக வாழ்வோம். இதுதான் திருக்குடும்பத்தில் இருந்த ஒரு முக்கியமான ஒரு ஒற்றுமை நிறைந்த பண்பு. யோசேப்பினுடைய வாழ்க்கையிலும் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையிலும் பார்க்கிறோம், அன்னை மரியாளுடைய வாழ்விலும் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பனிரெண்டு வயதில் முதல் முதலாக விவிலியத்தில் அவர் பேசியதாக, இயேசு கிறிஸ்து பேசியதாக இருக்கின்ற வார்த்தை என்ன இருக்கிறது என்று யோசித்து பார்த்தோம் என்றால், அவர் தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுகின்ற வார்த்தையாகத்தான் இருக்கிறது. லூக்கா நற்செய்தி அதிகாரம் இரண்டு இறை வார்த்தை நாற்பத்தி ஒன்பதிலே பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு எருசலேம் ஆலயத்தில் காணாமல் போன ஒரு நிகழ்வு. அன்னை மரியாளும் சூசையப்பரும் தேடிச் செல்கிறார்கள். அவரை பார்த்து கேட்ட பொழுது ஆண்டவர் இயேசு சொன்ன பதில் இதுதான்: நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா? இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முதல் முதலில் பேசிய இறைவார்த்தையாக விவிலியத்தில் பொறிக்கப்பட்டிருப்பது இந்த இறைவார்த்தை தான், பனிரெண்டு வயதில் பேசியதாக. அப்ப தந்தையினுடைய திருவுள்ளம் தான் அவருக்கு முக்கியமாக, தந்தையினுடைய திருவுள்ளத்தை நிறைவேற்றுவதுதான் அவருடைய மிகப்பெரிய கடமையாக இருப்பதை உணர்ந்து உணர வேண்டும், இதையே வாழ்வாக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இது அவருடைய தொடக்க காலத்தில் மட்டுமல்ல, அவருடைய இறுதி காலத்திலும், இறப்பிற்கு முன்பாகவும் பாடுகளுக்கு முன்பாகவும், கெத்செமனே தோட்டத்தில் ஆண்டவர் இயேசு தன் பாடுகளுக்கு முன்பாக ஜெபிக்க சென்ற போது மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஆறு இறை வார்த்தை நாற்பத்தி இரண்டிலே பார்க்கிறோம். என் தந்தையே, நான் குடித்தாலன்றி இத்துன்பக்கிண்ணம் அகலாதென்றால் உமது திருவுளப்படியே ஆகட்டும், எனக்கு அப்படியாகட்டும். இந்த துன்பக்கிண்ணம் நான் போக வேண்டும் என்று விரும்பவில்லை, ஆனால் உமது விருப்பப்படியே போகட்டும் என்று ஆண்டவருடைய திருவுள்ளத்தை தொடக்கத்திலிருந்து இறுதி வரை நாடியவராகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்க்கலாம்.
அன்னை மரியாளை பார்க்கிறோம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறை வார்த்தை முப்பத்தி எட்டிலே பார்க்கிறோம். நான் ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படி எனக்கு நிகழட்டும் என்று வான தூதர் அறிவித்த அந்த நேரத்திலிருந்து அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய அந்த பாடுகளில் சிலுவை மரணத்தின் அந்த சிலுவையின் அடியில் நின்ற அந்த நேரம் வரை எல்லாம் தந்தையினுடைய திருவுளம்தான் என்பதை நம்பி வாழ்ந்தார். அதுக்கு அடிபணிந்து வாழ்ந்தார், ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தார். அதுதான் அன்னை மரியாளை மிகப்பெரிய ஒரு சக்தியாக, உந்து சக்தியாக மாற்றியது. யோசேப்பினுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். யோசேப்பினுடைய வாழ்விலும் சரி, அதே நேர்மையானவராக வாழ்ந்த அந்த யோசேப்பு மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறை வார்த்தை பத்தொன்பதிலே பார்க்கிறோம். அவர் மரியாவை இகழ்ச்சிக்குள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார் என்று சொல்லப்படுகிறது. யோசித்து பாருங்களேன், அன்னை மரியாளிடம் வானதுதர் நேராக நின்று பேசினார், நேருக்கு நேராக நின்று பேசினார், சந்தித்தார். ஆனால் அன் யோசேப்பினுடைய வாழ்க்கையில் அப்படி இல்லை. யோசேப்பு தூங்கிக் கொண்டிருக்கிறார். தூங்கிக் கொண்டிருக்கும் போது வானதுதருடைய கனவில் தோன்றி பேசிக் கொண்டிருக்கிறார். கனவில் தோன்றியதையே நேராக பேசியது போல ஏற்றுக்கொண்டு அன்னை மரியாளை தன் வாழ்வில் ஏற்றுக்கொண்டார் என்றால் எவ்வளவு தந்தையினுடைய திருவுள்ளத்திற்கு அடிபணிந்திருப்பார், ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுத்திருப்பார், கடவுளை எந்த அளவுக்கு அவர் நம்பியிருப்பார் தன் வாழ்வில. இதுதான் தந்தையுடைய திருவுள்ளத்தை நிறைவேற்றுகின்ற குடும்பமாக நம் குடும்பமும் வாழ்கிற போது எந்த சூழ்நிலையிலும் எந்த நஷ்டங்களிலும் கஷ்டங்களிலும் வாழ்வின் போராட்டங்களிலும் நாமும் தலை நிமிர்ந்து நிற்க முடியும் என்பதற்கு அன்னை மரியாளும் சூசையப்பரும் இயேசு கிறிஸ்துவும் இந்த திருக்குடும்ப வாழ்க்கை நமக்கு உதவுகிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இரண்டாவதாக பார்க்கிறோம், குடும்பமாக ஜபத்தில் நிலைத்திருப்பது என்பது திருக்குடும்பமாக வாழ்வதற்கு ஒரு சமம். நாம் எவ்வாறு திருக்குடும்பமாக வாழ்கிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபிக்கின்ற குடும்பங்களாக எவ்வாறு இருக்கிறோம்? அன்னை மரியாளுடைய வாழ்க்கையை சிந்தித்து பார்க்கிற பொழுது லூக்கா நற்செய்தி அதிகாரம் இரண்டு இறை வார்த்தை ஐம்பத்தி ஒன்றிலே பார்க்கிறோம். அவருடைய தாய் என் நிகழ்ச்சியிலெல்லாம் தனது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார் என்று விவிலியம் சொல்கிறது. உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். அது அப்படின்னா அர்த்தம் என்ன? உள்ளத்தில் பதிப்பது என்பது ஆண்டவரை அடைக்கலமாக அத்தனையும் ஏற்றுக்கொண்டு, ஆண்டவரே என் உள்ளத்தில் வைத்து நான் ஜெபம் செய்கிறேன், மன்றாடுகிறேன், என் இதயத்தில் உள்ள அத்தனை காரியங்களுக்கும், அது கஷ்டமோ நஷ்டமோ துன்பமோ இன்பமோ அல்லது என் வாழ்க்கையில் விரக்தியோ கொண்டாட்டமோ எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் என் இதயத்தில் வைத்து உன் பாதத்தில் ஜெபத்தால் அர்ப்பணம் செய்கிறேன். அவ்வளவுதான். அன்னை மரியாளுடைய அத்தனை வாழ்வும் ஜெபத்தால் மட்டுமே அர்ப்பணம் செய்த ஒரு வாழ்க்கை. அதுதான் அன்னை மரியாளுக்கு இருந்த மிகப்பெரிய ஒரு சக்தி, தன் வாழ்வை முற்றிலுமாக ஜெபத்தால் அர்ப்பணிப்பது.
நாம் என்ன செய்யறோம்? உள்ளத்தில் இருத்துவதை விட எல்லாத்தையும் மண்டையில போட்டு சிந்திக்கிறோம், மூளைக்கு கொண்டு போறோம், மைண்டுக்கு கொண்டு போறோம். மைண்டுக்கு கொண்டு போறதுனாலதான் பல்வேறு துன்பங்கள், வாதைகள் நம்ம சந்திக்கிற போது அது எல்லாமே நம்மை போட்டு வதைக்கிறது. ஏன் எனக்கு மட்டும் இந்த சோதனை, எனக்கு மட்டும் இந்த பிரச்சனை, எனக்கு மட்டும் இந்த தொல்லை, எனக்கு மட்டும் ஏன் இந்த குடும்பத்துல பிரச்சனை என்று பல்வேறு சிந்தனைக்குள்ளாக போய் கடவுளை கடவுளே வேணாண்டா அப்படின்ற ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விடுகிறோம். ஆனால் அன்னை மரியாள் எல்லாத்தையும் மண்டைக்கு கொண்டு போல, மூளைக்கு கொண்டு போல, மைண்டு கொண்டு போல, இதயத்திற்கு, ஹார்ட், இதயத்திற்கு கொண்டு சென்றார். அதை தன் ஜபமாக மாற்றினார். அத்தனையும் ஜபமாக மாற்றுகின்ற ஒரு பக்குவத்தை பெற்றிருந்தார். தன் வாழ்வில் வருகின்ற எல்லாவற்றையும், எல்லா சூழ்நிலைகளையும் ஜபமாக மாற்றுகின்ற பக்குவம் இருக்கிற போது நாமும் எந்த சூழ்நிலையும் வலிமை பெற்றவர்களாக வாழ முடியும், திருக்குடும்பமாகவும் வாழ முடியும். யோசேப்பினுடைய வாழ்க்கையை கூட சற்று சிந்தித்து பார்ப்போம். கனவில் தோன்றிய அந்த வானதூதருடைய வார்த்தையை கேட்ட உடனடியாக தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து, யோசித்து பாருங்களேன், தூக்கத்தில் இருந்து அவர் விழித்தெழுந்து அன்னை மரியாவை ஏற்றுக்கொண்டார் என்று வாசிக்கின்றோம். அப்ப தூக்கத்தில் வந்த அத்துணை நிகழ்வுகளையும் ஆண்டவர்கிட்ட ஜெபித்திருப்பார்ல கண்டிப்பா. ஆண்டவரே, இது என்ன, எனக்கு என்ன சொல்ல வர்றீங்க, எனக்கு என்ன நீங்க கற்று கற்றுவித்தீங்க, எனக்கு என்ன பயிற்றுவித்தீங்க, இந்த வானதூதர் வழியா என் வாழ்க்கையில சொல்ல வந்தது என்ன, என் வாழ்க்கைக்கு என்ன நீங்க முடிவெடுத்திருக்கீங்க, இதுதான் உங்களுடைய முடிவா என்று ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து ஜெபித்திருப்பார். அந்த ஜெபம் தான் அன்னை மரியாளை தன்னோடு இணைத்துக் கொள்வதற்கு ஒரு மிகப்பெரிய சக்தியாக, உறுதுணையாக இருந்தது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, வாழ்வில் கூடி ஜெபிக்கின்ற குடும்பம்தான் உண்மையாக கடவுளுக்கு உகந்த குடும்பம் குடும்பமாக இருக்க முடியும் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். இயேசுடைய வாழ்க்கையை பாருங்களேன். காலையில், அதிகாலையில், மாலையில், இரவு நேரத்தில், இரவு நேரமெல்லாம் தனிமையாக ஒரு இடத்தை தேடிச் சென்று எல்லா சூழ்நிலைகளும் ஜெபித்தார் என்று பார்க்கிறோம். அன்னை மரியாளும் யோசேப்பும் இயேசுவும் எல்லா சூழ்நிலையிலும் எதற்காகவும் எந்த சூழ்நிலைக்காகவும் ஜெபத்தில் தன்னை அர்ப்பணித்தவர்களாக பார்க்கிறோம். அதுவே திருக்குடும்பத்தின் உயரிய ஒரு மிகப்பெரிய சக்தியாக அவர்கள் வாழ்க்கையில் இருந்தது என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். இறுதியாக பார்க்கிறோம், குடும்பம் என்பது திருக்குடும்பமாக மாற வேண்டும் என்றால் பொறுப்பும் கடமையும் நிறைவேற்றுவதில் தான் இருக்கிறது என்பதை உணர வேண்டும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, யோசேப்பினுடைய வாழ்க்கையை பாருங்க. என்றைக்காவது என்றைக்காவது ஒரு நாள், இது என்ன எனக்கு பிறந்த குழந்தைய, இந்த குழந்தைய நான் ஏன்டா தூக்கிட்டு ஓடணும், இந்த அம்மாவை தான் நான் ஏத்துக்கிட்டேன், கஷ்டப்பட்டு ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு நினைச்சாரா என்னைக்காவது? இந்த அம்மாவை தான் கேட்டு ஏத்துக்கிட்டேன், இந்த பிறந்த குழந்தை எனக்கு பிறக்கல, இந்த குழந்தையை பாதுகாக்கிறதுக்கு நான் ஏன் ஓடணும், நான் ஏன் உழைக்கணும், நான் எதற்காக கஷ்டப்படணும் அப்படின்னு ஒருபோதும் ஒரு நினைவிலும் அவருடைய மனதிலோ அல்லது உள்ளத்திலோ ஒருபோதும் எழுந்ததில்லை எழுந்ததில்லை. இப்படிப்பட்ட கேள்விகள் எழுந்ததில்லை. யோசேப்பு ஒரு தச்சனாக வாழ்ந்து வந்தார். தச்சு தொழிலை செய்து தன் மகனையும் தன் மனைவியையும் காப்பாற்ற வேண்டும் என்று பாடுபட்டார்.
சொந்த அப்பாட்ட பணம் இருந்துச்சு. யோசேப்பினுடைய அப்பா மிகப்பெரிய பணக்காரரு, அவர் மிகப்பெரிய பணம் செல்வந்தர், செல்வந்தத்தை எல்லாம் சேர்த்து வைத்திருந்தார். அதனால அந்த பணம்லாம் இருக்குது, அப்பா சேர்த்து வச்ச பணம்லாம் இருக்குது, என் குடும்பத்தை எப்படியாவது நகர்த்தி கொண்டு வருவேன் அப்படின்னு யோசிக்கல. யோசேப்பு தானாக உழைத்தார். தன் மகனை பெற்றெடுப்பதற்கு ஒரு இடமில்லை, ஒரு வீடு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வறுமையில் வாழ்ந்த ஒரு குடும்பம் தான் யோசேப்பு மரியாவின் குடும்பம். அந்த குடும்பத்தையும் ஒரு நிலைநிறுத்துவதற்கு, சக்தி பெறுவதற்கு, இந்த உலகம் மதிக்கின்ற ஒரு நிலைக்கு உயர்த்துவதற்கு கடினப்பட்டு உழைத்தார் என்பதுதான் உண்மை. இந்த உழைப்பும் அவருடைய கடமையும் பொறுப்பும் இந்த குடும்பத்தையும் கணவன் மனைவியையும் இந்த குழந்தையும் பாதுகாப்பதில் இருந்திருக்கிறது என்பதை எந்த மாற்றமும் இல்லை. இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்று பல நேரத்தில் தந்தை கடினப்பட்டு உழைக்கிறார், பிள்ளைகளுக்காக உழைக்கிறார், மனைவிக்காக உழைக்கிறார், அது தொடர வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் எத்தனையோ கணவர்கள் ஊதா ஊதாரித்தனமாக குடித்துவிட்டு மனைவியையும் கண்டுகொள்வதில்லை, பிள்ளைகள் வாழ்வையும் பொறுப்பெடுப்பதில்லை. இப்படிப்பட்ட பொறுப்பில்லாத, கடமை இல்லாத, கடமை என்னவென்றே தெரியாத கணவர்களாக ஒருபோதும் வாழ்கிற போது குடும்பம் திருக்குடும்பமாக வாழாது. நாம் தெருவில் தான் நிற்க வேண்டும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இந்த நாளில் கணவர்கள் பொறுப்பெடுக்க வேண்டும். என் குழந்தை, என் குழந்தைகளையும் என் மனைவியையும் நான் பொறுப்பெடுக்க வேண்டும் என்று எப்பொழுது ஒரு கணவன் உணர்ந்து கடமையும் பொறுப்பையும் உணர்ந்து வாழ்கிறாரோ அது கண்டிப்பாக அந்த குடும்பம் திருக்குடும்பமாக உயர்வதற்கு மிகப்பெரிய சக்தி பிறக்கும் என்பதில் எந்த மாற்றம் இல்லை. அன்னை மரியாளை சற்று யோசித்து பாருங்க. அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசு பிறந்து தன் மடியில் குழந்தையாக தாளாட்டி அந்த நாள் முதல் அதே ஆண்டவர் இயேசு சிலுவையில் இறந்து தொங்கி அவருடைய உடலை இறந்த அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலை இறக்கி அன்னை மரியாளின் மடியில் போட்டு மீண்டும் அந்த கண்ணீரில் நனைந்த அந்த நிமிடம் வரை யோசித்து பாருங்கள். அன்னை மரியாள் எவ்வளவு பொறுப்பு மிக்க தாயாக ஒரு ஒரு நேரமாவது யோசிச்சு, ஏப்பா நீ கஷ்டப்படுற, நீ கஷ்டப்படுறதுனால தாங்க முடியலப்பா, நீ ஒருபோதும் படிப்பட்ட பொதுப்பணிக்கு போகாத, வேண்டாம், விட்டுரு, இந்த தேவையில்லை அப்படின்னு என்னைக்காவது ஒரு நாள் அன்னை மரியாள் தன் மகனிடம் சொல்லியிருப்பாளா? இல்லை. ஆண்டவருடைய திருவுள்ளம் என்பதை ஏற்றுக்கொண்ட அந்த அந்த தாய், என்ன ஆனாலும் பரவாயில்ல தம்பி, உன் கூட நான் நிற்கிறேன், இன்னைக்கு நான் எடுத்த அந்த பொறுப்பு இறுதி வரை உன் சிலுவை அடி வரை நான் இருப்பேன் உன் கூட என்று அன்னை மரியாள் தன் கடமையையும் பொறுப்பையும் உணர்ந்தவளாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் பணித்தவளாக பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு உடனடந்தவளாக பார்க்கிறோம். கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் ஆண்டவர் இயேசுவோடு பயணித்த ஒரு தாயாகத்தானே பார்க்கிறோம். அப்ப ஒரு பிள்ளைகளின் கஷ்டத்தில் ஒரு தாயும் தந்தையும் பங்கெடுக்கிற போது, பிள்ளைகளுடைய உணர்வுகளை புரிந்து கொள்கிற போது, பிள்ளைகளுடைய எந்த நோக்கத்திற்காக தன்னை ஈடுபடுத்துகிறார்களோ, எந்த நோக்கத்திற்காக தன் வாழ்வை அர்ப்பணிக்கிறார்களோ என்பதை தெரிந்து அதற்காக பெற்றோரும் அவர்களோடு பயணிக்கிற போது அந்த பிள்ளைகள் சாதனையாளர்களாக மாறுகிறார்கள் என்பதில் எந்த மாற்றம் இல்லை. இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் வாழ்வில் ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக வளர வேண்டும். இயேசுவை யோசித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து என்னைக்காவது ஏண்டா அந்த குடும்பத்துல நான் வந்து பிறந்தேன், இவ்வளவு ஒரு ஏழ்மையா, நான் பிறக்கிறதுக்கு கூட ஒரு இடம் இல்ல இல்லையே, அல்லது இந்த அன்னை மரியாளும் சூசையப்பரும் என்ன ஒரு செல்வந்தரா பிறந்திருக்கலாமே, நான் ஒரு ராஜாவுடைய குடும்பத்துல பிறந்திருக்கலாமே, ஏன் இப்படி ஒரு ஏழ்மையான குடும்பம், ஏன் எனக்கு நான் பிறந்ததுல இருந்து எனக்கு ஏன் இந்த தொல்லைகளும் பிரச்சனைகளும் எனக்கு வந்துகிட்டே இருக்கு, ஏன் என்னை எல்லாரும் எதிர்க்கிறாங்க, ஏன் எல்லாரும் என்னை வெறுக்கிறாங்க, நல்லதானே போதிக்கிறேன், நல்லதானே செய்யறேன், நல்லதானே பேசுறேன், ஏன் ஏன் எல்லாரும் என்னை வெறுக்கிறாங்க, ஏன் இந்த குடும்பத்துல நான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி என்றாவது ஒரு நாள் யோசித்திருப்பாரா? இல்ல. ஆண்டவர் இயேசு ஒரு நாளும் அப்படிப்பட்ட ஒரு சிந்தனை அவருக்கு வந்ததில்லை. ஆனால் இன்றைய குழந்தைகள் கேட்கிறாங்க, என்னையே பெத்தீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இன்றைய குழந்தைகள் என்னையே நீ வந்து எனக்கு ஏன் நீ இதெல்லாம் செய்யல, என்னை பெத்தீங்கல்ல, வாங்கி கொடுங்க, இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, இன்னைக்கு டிமாண்ட் பண்ற பிள்ளைங்களாக வளர்றாங்க. அப்ப அப்படிப்பட்ட பிள்ளைகள் வந்து எப்படி ஒரு திருக்குடும்பம் உயர்கின்ற ஒரு குடும்பமாக, அல்லது கடவுளை மகிமைப்படுத்துகிற ஒரு குடும்பமாக, அல்லது பெற்றோரை மதிக்கின்ற ஒரு பிள்ளைகளாக, அல்லது பெற்றோருடன் உடன் பயணிக்கின்ற அவருடைய ஏழ்மையை அல்லது வறுமையை புரிந்து அதற்கு இணையாக எப்படி என் பெற்றோரை உயர்த்த வேண்டும் என்று சிந்திக்கிற பிள்ளைகளாக வளர முடியும்? கண்டிப்பா முடியாது. அப்ப இந்த வாழ்வில் அந்த திரு குடும்பத்தை எண்ணி பார்க்கிற போது எந்த சூழ்நிலையிலும் உயர்வோ தாழ்வோ எதுவாக இருந்தாலும் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ வேண்டும். இன்னைக்கு பெற்ற பிள்ளைகள் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை முன்மாதிரியாக கொண்டு வாழ்கின்ற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். லூக்கா நற்செய்தி அதிகாரம் இரண்டு இறைவார்த்தை ஐம்பத்தி ஒன்று இறைவார்த்தை ஐம்பத்தி இரண்டிலே பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு அந்த பெற்றோர்களுக்கு பணிந்து நடந்தார் என்று வாசிக்கின்றோம். அது மட்டுமல்ல, இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்து வந்தார் என்று விவிலியம் சொல்கிறது. அன்புக்குரிய பிள்ளைகளை, பெற்றோருக்கு மதிப்பு கொடுப்பதும் அவர்களுக்கு பணிந்து நடப்பதும், அதே போல இறை ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் சிறந்த பிள்ளைகளாக, கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பிள்ளைகளாக எப்பொழுது பிள்ளைகளை வளர்த்தெடுக்கிறோமோ, பிள்ளைகள் எப்போது வளர்கிறார்களோ அப்பொழுது நாமும் திருக்குடும்பங்களாக மாறுகிறோம் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திருக்குடும்ப பெருவிழா என்பது மிக பெரிய ஒரு சக்தியை நமக்கு தருகிறது. குடும்பங்கள் ஆண்டவரில் வாழ்வதற்கும், குடும்பங்கள் ஆண்டவரில் ஜெபிப்பதற்கும், குடும்பங்கள் தந்தையினுடைய திருவளத்தை நாடுவதற்கும், குடும்பங்கள் தன் கடமையையும் பொறுப்பையும் நிறை நினைத்து அதை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்துவதற்கும் திருக்குடும்பம் என்பது நமக்கு ஒரு மிகப்பெரிய உந்து சக்தி. வாழ்ந்து காட்டுவோம். நாமும் அதே குடும்பங்களாக, மகிழ்ச்சி நிறைந்த குடும்பங்களாக, கடவுளுக்கு உகந்த குடும்பங்களாக இந்த உலகத்தில் வாழ பயணிப்போம். இறைவன் நம்மையும் நம் குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். அன்னை மரியாளிடமும் யோசேப்பிடமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் ஜெபிப்போம். நமது குடும்பங்களும் இறைவனுக்கு உகந்த குடும்பமாக மாற அர்ப்பணிப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.